வணக்கம், நான் டாக்டர் வித்யா பிரியதர்ஷினி. ராமநாதபுரத்தில் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ஹோமியோபதி மருத்துவராக பணியாற்றிட்டு வரேன். இந்த நிகழ்ச்சி ஒரு ஹோமியோபதி பற்றின ஒரு விழிப்புணர்வாக நாம் இதை பதிவு செய்கிறோம். ஹோமியோபதி மருந்துகள் பற்றி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதை எப்படி தெளிவுபடுத்திக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு நிகழ்ச்சி தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஹோமியோபதி மருந்துனா என்ன முதல்ல? ஏன்னா நிறைய பேருக்கு என்ன நினைப்பாங்கன்னா, ஓ ஏதோ இந்த நம்ம சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி எல்லாம் ஒரே வகையான மருந்துகள் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. அப்படி இல்லாமல் ஹோமியோபதி மருந்து அப்படிங்கிறது ஒரு தனித்துவமான ஒரு மருத்துவ முறை அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ இதோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த ஹோமியோபதி மருந்துகள் வந்து முதல் முதலாக ஜெர்மன் நாட்டில் டாக்டர் ஹனிமேன் அப்படிங்கிறவர் தான் இந்த மருத்துவ முறையை உண்டு பண்ணாங்க. அவங்க பேசிக்கலாக ஒரு அலோபதி மருத்துவர். அவர் இந்த ஹோமியோபதி மருத்துவ முறையை உண்டாக்கி அது அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் இப்போது ரொம்ப பிரபலமாயிட்டு வருது. இன்னும் சொல்லணும்னா ஹோமியோபதி மருத்துவம் அலோபதி மருத்துவ மருத்துவத்துக்கு அடுத்ததாக உலகம் பூரா பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரே மருத்துவம்னு நாம் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா மற்ற மருத்துவ முறைகள் வந்து அந்தந்த நாட்டுக்கு அப்படிங்கிற ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. பட் ஹோமியோபதி மருத்துவத்தை உலகத்தில் உள்ள பல நாடுகள் அங்கீகரித்து எல்லா நாடுகள்லையுமே அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் எங்கே போனாலும் ஹோமியோபதி மருந்துகள் கிடைக்கும் உலகம் பூரா. இது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா ஹோமியோபதி மருத்துவத்தினுடைய அணுகுமுறை அது வந்து ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும். ஒரு நோய் அப்படின்னா அதுக்கு ஒரு மருந்து அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ காய்ச்சல்னா அதுக்கு ஒரு மருந்து, தலைவலிக்குன்னா அதுக்கு ஒரு மருந்து, அப்படி இருக்கும். ஆனால் ஹோமியோபதி மருத்துவம் எந்த விதத்தில் தனித்துவமானது அப்படின்னா ஒவ்வொரு மனிதருக்கும் அவர்களுடைய நோய்க்குறியை பார்த்து அவர்களுடைய உடல்வாகுக்கு தக்கன நாம் மருந்து கொடுக்குறோம். இது வந்து நோய்க்கான மருந்து அப்படிங்கிறத விட ஒவ்வொரு மனிதருக்கான மருந்து, அவர்களுடைய இயல்புக்கான மருந்து அப்படின்னு தான் நாம் சொல்லலாம். ஸோ அந்த விதத்தில் ஹோமியோபதி மருத்துவம் பார்க்கும்போதே அந்த மருத்துவர் வந்து உங்கள்கிட்ட நிறைய கேள்வி கேட்பார். பொதுவாகவே சொல்லுவாங்க, ஹோமியோபதிகிட்ட போனோம், டாக்டர்ஸ்கிட்ட போனோன்னா அவங்க வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்குவாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்படின்னு. அது காரணம் என்னென்னா உங்களை பற்றிய நிறைய விஷயங்களை அவங்க கேட்பாங்க. இப்போ நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வந்து டவுட் வரும். எப்படி அப்படின்னா, ஒரு சாதாரணமாக ஒரு தோல் தொந்தரவுக்கு தானே பார்க்க போகிறோம், ஆனால் டாக்டர் பார்த்தீங்கன்னா உங்களோட சாப்பாடு எப்படி சாப்பிட்டீங்க, உங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்குதா, அதுலேருந்து ஆரம்பித்து நீங்கள் தூங்குனீங்களா முழிச்சிங்களா எல்லாத்தையுமே கேள்வி கேட்பாங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய தனித்துவங்களை பூரா இண்டிவிஜுவலைசேஷன்னு சொல்லுவோம். அது வந்து ரொம்ப முக்கியம் ஹோமியோபதி மருந்துக்கு. ஸோ ஒரு பேஷண்ட் எந்த அளவுக்கு அவங்களுடைய இயல்புகளை பற்றி தெரிந்து அந்த மருத்துவர் மருந்து பரிந்துரைக்கிறாரோ அவ்வளவு தூரம் அதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப அருமையானதாக இருக்கும். இந்த ஹோமியோபதி மருந்துகள் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆழ்ந்து வேலை செய்யக்கூடியவை. அதே போல் நம்மளுக்கு வந்து எவ்வளோ ஒரு பத்து வருஷமாக நோய் தொந்தரவோடு வந்தால் கூட வந்து நம்மளுக்கு அதில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும். அப்போ பத்து வருடங்களாக நம்ம உடம்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து சரி பண்ணக்கூடிய மருந்துகளால் இதுக்கு வந்து ரொம்ப நாள் எடுத்துக்குது அதை சரி பண்ணுறதுக்கு. அதே போல் பொதுவாகவே ஹோமியோபதி மருந்துகள் பார்க்கும்போது வந்து நம்ம அலர்ஜி, அதுக்கப்புறம் நம்மளோட நான் இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது கிருமி தொற்றுகளால் வராத மற்ற நோய்களை நிறைய ட்ரீட் பண்ணுறோம் நம்ம. இப்போ உதாரணத்துக்கு அலர்ஜி சொன்னேன், auto immune disorders, rheumatoid arthritis, psoriasis, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸு. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய டான்சிலைட்டிஸாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பிசிஓடியாக இருக்கட்டும், தைராய்டு கம்ப்ளைண்ட்ஸாக இருக்கட்டும், சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய கல்லாக இருக்கட்டும், இது மாதிரி வாழ்வியல் முறைகளை மாற்றத்தினால வரக்கூடிய நிறைய வியாதிகளை வந்து அழகாக குணப்படுத்தலாம். ஸோ இது எல்லாமே என்னென்னா ஒரு நாளில் சரிப்படுத்தக்கூடிய வியாதி கிடையாது. ஸோ இந்த மாதிரி வியாதிகளுக்கு தீர்வு கொடுக்கும்போது என்னென்னா நம்ம உடல் அளவில் நிறைய மாற்றங்கள் வர்றதுனால இது கிராஜுவலாக ஆக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறோம். ஹோமியோபதி மருந்துகள் ரொம்ப பக்க விளைவே இல்லாத மருந்துகள், ரொம்ப பாதுகாப்பான மருந்துகள் கூட. இது வந்து சிறு வயதில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைய வந்து ரொம்ப சேஃபாக பாதுகாப்பாக நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து. அதே போல் இது சாப்பிட்றவங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ரொம்ப எளிய மருத்துவ முறை வந்து ஹோமியோபதி மருத்துவ முறை. ஏன்னா இதுக்கு வந்து பத்தியங்கள் கிடையாது, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்காது. அதாவது நம்மளுடைய நோய்க்கு இந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள் கூடாது, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை தவிர்க்கணும், இதை இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கணும்னு சொல்கிறத தவிர இந்த நோய் வந்துட்டால் நீங்கள் இதெல்லாத்தையும் மொத்தமாக தவிர்த்திடணும், இந்த மருந்து சாப்பிடும்போது நீங்கள் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னும் பத்தியங்கள் எதுவுமே வந்து ஹோமியோபதி மருத்துவ முறையில் இருக்காது. அந்த வகையில் இந்த ஹோமியோபதி மருத்துவ முறை குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைய அனைவருமே, ஈவன் கர்ப்ப காலத்தில் கூட பெண்களுக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பான மருத்துவ முறைன்னு சொல்லப்படுறது. இது அறிமுக நிகழ்ச்சி மட்டும்தான். மற்றபடி தொடர்ந்து நிறைய வீடியோக்களில் நாம் இன்னும் ஹோமியோபதியை பற்றியும் அது என்னென்னலாம் ரொம்ப நல்ல சக்தி வாய்ந்ததாக வேலை செய்யுதுங்கிறத பற்றியும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
Doctor!